இந்த இவங்கெல்லாம் பாபாக்கள் எல்லாம் இது இருப்பாங்க, தியானம். அங்கே போய் இவர் உட்காந்து தியானம் பண்ணியிருக்கார். எப்படி புது பாசம் annamalai க்கு இமயமலை மேலே வந்தது, இதில் வந்தது, தியானத்து மேலே வந்தது, ஒன்றும் புரியலை. எல்லோரும் இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு. கருணாபர் இருக்கார ரஜினிகாந்த், அவர் அப்பப்போ இமயமலை போவார். அப்பப்போ இந்த யோகிகள் பாபாக்கள் இவங்க இருக்கிற குகை உள்ளெல்லாம் போய் தியானம் பண்ணுவார். அதை பார்த்துட்டு தான் நடிகர் சிம்புவும் போனார், அங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தார் இமயமலையிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டார். அது மாதிரி இப்போ ஒரு ஃபேஷன். annamalai க்கு எப்படி இந்த ஆசை வந்ததுன்னு தெரியல. இமயமலைக்கெல்லாம் போனால் தியானம் பண்ணுறதா இருந்தால் annamalai க்கு சொல்கிற முதல்ல முறைப்படி தியானம் நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் தியானத்தை உங்கள் வாழ்க்கையில் அனுஷ்டிச்சவங்களாக இருக்கணும். தியானம்ங்கிறது ஒரு சக்தி, அதை சக்தியை வெளியில் கொண்டு வரக்கூடியது. அந்த சக்தியை வெளியில் கொண்டு வரும் முறையை ஒரு குருவை வச்சு கற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் போகணும். ரஜினிகாந்த் போகிறாரு, அவர் படம்லாம் நல்லா ஓடுது, நம்மளும் போவோம், நம்மளும் தியானம் பண்ணுவோம், நம்ம அரசியலில் பெரிய ஆளாகலாம்னு நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. annamalai அவர்களே, முதல்ல அங்கே போகிறதுனா மிக மிக சுத்தமாக இருக்கணும். வாழ்க்கையில் நேர்மையை கடைப்பிடிக்கணும். பொய் பேசக்கூடாது, ஃப்ராடு பண்ணக்கூடாது, மற்ற எல்லா தில்லு முள்ளு பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய அரசியல்வாதி நீங்கள். நீங்கள் போய் இமயமலைக்கு போனீங்கன்னா அது எத்தனை பாபாக்கள் குடியிருக்கும் இதில் குகையில் போனாலும் அது சக்திங்கிறது வராது. அதனால் முதல்ல நல்ல குருவாக பார்த்து தியானம் கற்றுக்கணும். அந்த தியானத்தை வந்து வாழ்க்கையில், அந்த வாழ்க்கையில் வந்து தூய்மையை கடைப்பிடிங்க. பொய் சொல்கிறது, ஃப்ராடு பண்ணுறது, பித்தலாட்டம் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அங்கே போகணும். ரஜினிகாந்துக்கு தியானம் தெரியும். ரஜினிகாந்த் அந்த இந்த இதெல்லாம் பண்ண உடனே எல்லாத்தையும் விட்டார். அசைவத்தை விட்டு விட்டார். அவர் மது குடிச்சுக்கிட்டு இருந்தது, இது கூட எல்லாத்தையும் விட்டுட்டார். அப்புறம்தான் அவருக்கு அந்த இதில் வந்து சில சக்திகள் கிடைத்தது. அதனால் புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டது போல் annamalai அவர்கள் தர்மவுக்கு போனதுனால, ஒரு இது இமயமலைக்கு போனதுனால எதுவும் உங்களுக்கு நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா சொந்த வாழ்க்கையில் தூய்மையை கடைப்பிடிக்கணும். அது வந்து உங்களிடம் இல்லை அப்படிங்கிறது வந்து annamalai க்கு செய்தியாக. ஏன்னா எனக்கு தியானம்ங்கிறது எனக்கு தெரியும். தியானத்தை வாழ்க்கையில் நான் பல இதில் பண்ணியிருக்கேன். அந்த அனுபவத்தில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். தியானம் முறையே வேறு அப்படிங்கிறது வந்து அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். annamalai மனசாட்சிப்படி நடங்க, பொய் பேசாதீங்க, ஃப்ராடு பண்ணாதீங்க, பித்தலாட்டம் பண்ணாதீங்க.
இதை வச்சுக்கிட்டு வார் ரூமை வச்சுக்கிட்டு அயோக்கியத்தனம், பித்தலாட்டம், அநியாயம், அக்கிரமம் அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்கள்லாம் போய்கிட்டு அங்கே போய் அங்கெல்லாம் தூய்மையானவர்கள், தூய்மையான ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் போகிற பாபாக்கள்லாம் மிகவும் தூய்மையானவர்கள், மனதளவில் கூட யாருக்கும் கெடுதல் நினைக்காதவர்கள். ஒரு அரசியல்வாதி அந்த இடத்தை போய் பாழ்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது annamalai க்கு. இது போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு வராதது, அதற்கு நீங்கள் தகுதியும் இல்லாதவர், ஒரு அரசியல்வாதி என்ற முறையில் நீங்கள் அதற்கு தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த கருத்தாக பதிவு செய்ய வரும். மாநில சுயாட்சிங்கிறார் stalin, சட்டசபையில் பேச ஆரம்பிச்சிட்டார். மாநில ஒன்றியத்தில் வந்து மத்தியில் ஒன்றிய ஆட்சி, தமிழ்நாட்டில் மாநில சுயாட்சி.
மாநிலங்களின் உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு மாநில மக்களின் அடிப்படை உரிமைகளையே ஒன்றிய அரசிடம் போராடி பெற வேண்டிய இக்கட்டான நிலையில் இருக்கிறோம் என்பதை வேதனையோடு இங்கே பதிவு செய்கிறேன். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்கிற பரந்துபட்ட கொள்கை முழக்கத்தினை தமிழ்நாடு தொடர்ந்து உரக்க முழங்கி வருகிறது. நாட்டிலேயே முதல் முறையாக ஒன்றிய மாநில அரசின் உறவுகளை குறித்து விரிவாக ஆய்வு செய்து 1971ஆம் ஆண்டு ராஜமன்னார் குழு தனது அறிக்கையை வழங்கியது. அந்த குழுவின் முக்கிய பரிந்துரைகளை 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் நாள் இதே சட்டமன்றத்தில் தீர்மானமாகவும் தலைவர் கலைஞர் நிறைவேற்றினார்.
இன்றைக்கி வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது இளைஞர்கள், அதுக்காக உங்களுக்கு கதை சொல்கிறேன். இந்த மாநில சுயாட்சி கதை சொல்லணும்ல உங்களுக்கு, அது இவருக்கே stalin உக்கே தெரியாது. இந்த வீடியோ யாராச்சும் அவருக்கு அனுப்பி வைங்க, நான் சொல்கிற கதை அவங்க அப்பா கதை தெரிஞ்சுக்கிட்டோம். இவர் பேசுனது ஒன்றும் புதுசு இல்லை. மாநில சுயாட்சின்னு சட்டசபையில் பேசுனது 1969 ஆட்சிக்கு வந்த உடனேயே, ஆட்சி இல்லை முதலமைச்சராக வந்த உடனேயே, குறுக்கு வழியில் எம்ஜிஆரின் துணையோடு முதலமைச்சராக வந்த உடனேயே அவர் மாநில சுயாட்சி அப்படின்னு ஆரம்பித்தார். ஆரம்பிக்கிறது என்ன பண்ணார்? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு என்னமோ வீரர் மாதிரி பேசுகிறார். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையில் மாநில சுயாட்சி கருணாநிதி முழக்கம். நான் சின்ன பையனாக இருக்கும் பார்த்தேன், என்னடா பெருசாக மாநில சுய, எங்களுக்கு புரியாது என்ன ஒரு மாநில சுயாட்சிங்கிறார். பத்திரிக்கையை பார்த்தா அப்படி அவர் கையை தூக்கிக்கிட்டு பேசுகிற ஃபோட்டோ போட்டிருப்பான். ஒரு கையில் அப்படி துண்டு தொங்கும், அந்த கையை இப்படி வச்சுக்குவார், ஆம்பார் மாநில சுயாட்சி. அப்புறம் ஆட்சிக்கு வந்தார். வந்த உடனே அடுத்து என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அடித்து கொள்ளை அடித்தான். அப்போ தான் நிறைய பேர் புரிஞ்சுட்டான், ஓ இதுக்கு தான் மாநில சுயாட்சி கேட்குறீங்களோ, கொள்ளை அடித்தா மத்திய அரசாங்கத்திட்ட மாட்டிக்குவாங்க, மாநில சுயாட்சின்னா இஷ்டத்துக்கு கொள்ளை அடிக்கலாம். அடித்தார் கொள்ளை, இதெல்லாம் பண்ணார். மறுபடியும் கற்றுக்கிட்டே இருந்தார், மாநில சுயாட்சி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் பிடிச்ச போடு போடுன்னு போட்டு கையை காலை உடைச்ச உடனே துண்டை காணா துணியை காணான்னு இவர் கோபாலபுரத்தை விட்டே வெளியில் வரல. அங்கே இருந்துக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா விட்டு, எப்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்திராட்டை, என்னையும் பற்றி கைது பண்ண சொல்லாதுன்னு ஆளு விட்டு ஆட்களை தூது விட்டார். stalin உக்கே இது தெரியாது, உங்கள் அப்பா உங்கள் தப்பா இது யார் யாரை தூது விட்டாருன்னு இந்திரா காந்திகிட்ட கேளு. காலில் விழுந்துடுறோம், ஏதாவது மாநில சுயாட்சியாவது மண்ணாங்கட்டியாவதுன்னாரு.
அதுக்கப்புறம் இந்திரா காந்தி போட்ட போடல அன்னைக்கு மறந்தார் மாநில சுயாட்சி. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நான் இது பண்ணார். இந்திரா காந்தி தோத்த உடனே கொஞ்சம் தைரியம் வந்தது. இந்த அம்மா தோற்று போச்சு, கைகாலெல்லாம் ஒடிச்சிருச்சு நம்ம ஆளுங்கள்லாம், கொஞ்சம் திட்டி பார்ப்போம் அப்படின்ட்டு பிசாசே அப்படின்னாரு. யாருக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. மிசாவை ஏவி விட்ட பிசாசைன்னார். அப்போ தான் எல்லாருக்கும், ஓ இந்திரா காந்தியை சொல்கிறார். அப்போ இந்திரா காந்தி பிரதமர் பதவி விட்டு போயிட்டாங்க, தோற்று போயிட்டாங்க. அந்த தைரியத்தில் அடித்தார், மிசாவை ஏவி விட்ட பிசாசைன்னார். மாநில சுயாட்சியை பற்றி அப்போவாச்சும் கொஞ்சம் பேசலான்னு பார்த்தார். கடைசி பார்த்தா 2.5 வருஷத்துக்குள்ளேயே மறுபடியும் தேர்தல் வந்து இந்திரா காந்தி திருப்பி வந்து பிரதமராக வந்துட்டாங்க. உடனே என்ன பண்ணார், எப்படா காலில் விழுகிறது, தெரியாமல் பிசாசுன்னு சொல்லிட்டோமே, அறிக்கை விடணுமே அப்படின்ட்டு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. இது இந்த வார்த்தையை கருணாநிதி சொன்னது 90 யாருக்கும் தெரியாது, அந்த காலத்தில் சொன்னது. நான் தான் முத முத சொன்னேன். நான் சொன்னதுக்கப்புறம் stalin அதை மேடைகளில் பேச ஆரம்பித்தார். இப்போ annamalai யும் பேசுகிறார், நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக. பாவம் annamalai லாம் அப்போ பிறந்திருக்கவே மாட்டார். அதனால் அப்படி சொன்னாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்திரா காந்தி காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, அப்போ தான் இந்திரா காந்தி கேட்டாங்க, என்னப்பா மாநில சுயாட்சின்னு கேட்டீங்களே மிஸ்டர் கருணாநிதி, அப்படின்னா என்னன்னு. அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க, இந்த பத்திரிக்கைக்காரனுக்கு வேலை இல்லை, திரிச்சு போட்டாங்க. அதானே, இல்லை நான் ஏதோ நீங்கள் இப்போ இது பண்ணது பண்ண அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்ட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். அன்னைக்கு மறந்தவர் மாநில சுயாட்சியை எமர்ஜென்சியில் உத வாங்கணும்னு 71லேருந்து கத்துனவர் 76ல் வாங்கின உதையில மறந்தவர். அதுக்கப்புறம் அவர் மறந்தே போயிட்டார்.